ரெண்டரை கிராமுக்கு தாலி கொடி, அதை தான் நான் உங்க முன்னாடி வச்சிருக்கேன். ரெண்டு கிராம்ல ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டு பவுன் மூணு பவுன்ல இருந்து ரெட்டை வடை செயின்ஸ் பண்றோம். ஹலோ வணக்கம், உங்கள் கோல்டு பேலஸ் கோல்ட் அண்ட் டைமண்ட்ஸ்ல இருந்து யாசர் அரபாத் பேசுறேன். ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸா வீடியோஸே கண்டினியூஸா வரல. ஆனா வந்து கண்டிப்பா வந்து உங்களுக்கு அப்டேட்டட் கிடைச்சிட்டே தான் இருக்கும். நம்ம கோல்டு பேலஸ் கோல்டு அண்ட் டைமண்ட்ஸ்ல நிறைய கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு வந்து இருக்கு. அன்பாக்சிங் கலெக்ஷன்ஸ் நிறைய வந்துட்டு போயிட்டே தான் இருக்கு நம்ம கடையில. சாட்டர்டே சண்டேஸ் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு மக்களே. ஆனா இன்னைக்கு அப்டேட்டட் கொடுக்குறேன். எல்லாமே இப்போ வந்திருக்க ஒரு கலெக்ஷன் தான். ஒரு நாலு கிராம்ஸ்க்கு வந்து நீங்க கேட்ட லட்சுமி நெக்லஸ் வந்திருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பாருங்க, எல்லாமே வந்து green heart, plain heart, love symbol, இந்த மாதிரி நிறைய போட்ட வெரைட்டிஸ் தான் நம்ம கையில வச்சிருக்கேன். எல்லாமே வந்து one point five grams, two கிராம்ஸுக்குலாம் இவ்வளோ அட்ராக்டிவான கலெக்ஷன்ஸ் நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாதுன்னு தான் சொல்லுவேன். அந்த அளவுக்கான ஒரு லைட் வெயிட்ல இந்த நெக்ல இந்த ரிங்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்திருக்கு. எல்லாமே பாருங்க, ரொம்ப அட்ராக்டிவா இருக்கு. இது இதோட வெயிட் வேணா நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் பாரு மக்களே. Just one point five grams castings கொடுக்குறேன். ஒரு கிராம் ஸ்டார்ட் ஆகுது. சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து இந்த ரிங்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே ரொம்ப லைட் வெயிட்ல வரங்காட்டி எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வேணா நீங்க எடுக்கலாம். எங்கேயுமே பார்க்க முடியாத ஒரு லைட் வெயிட்கான ஒரு ரிங்ஸ் கலெக்ஷன் தான். பாருங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. நைன் ஒன் சிக்ஸ் எல்லாமே நைன் ஒன் சிக்ஸ். பாருங்க, மயில் டிசைன்ஸ் போட்டு ஒரு கிராம், ஜஸ்ட் ஒன் கிராமுக்கு பாருங்க. பெரியவங்க போடுற மாதிரி ரிங்ஸ் வெயிட் போடுறேன் பாருங்க. ஒரு கிராம், ஒரு கிராம் நூத்தி நாற்பது மில்லி வருது. அதுல ஸ்டோன்ஸு, பிளைன் ஹார்ட்டு பாருங்க, ஷேடோ ஃபினிஷிங்கு, பஃப் ரிங்ஸு, நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இது மட்டும் இல்லாம செயின்ஸை பத்தி நம்ம சொல்லி ஆகணும். செயின்ஸும் நிறைய நம்ம லோ வேஸ்டேஜில் கொடுத்துட்டு இருக்கோம். ஏழு பர்சன்டேஜ்லேருந்து நம்ம செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் கொடுக்குறோம். இதெல்லாம் பாருங்க, இது நீங்க நினைக்கிற மாதிரி ரெண்டு கிராமுக்கு பிரேஸ்லெட் வச்சிருக்கோம். பெரியவங்க போடுறதுக்கு மக்களே, குழந்தைகளுக்கு கிடையாது, பெரியவங்க போடுறதுக்கு. வெயிட் வேணா வெயிட் போடுறோம் பாருங்க. ரெண்டு கிராம், ஒன் பாயிண்ட் நைன், ஒரு கிராம் தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லி. எவ்வளோ லாங்ல இருக்குன்னு பாருங்க. ஒரு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர்ல இந்த ஒரு பிரேஸ்லெட்ஸ் நம்ம பண்ணியிருக்கோம். ரெண்டு போடுறேன், நாலு கிராம். ட்வின்ஸாக இருந்தால் நீங்கள் ரெண்டு பிரேஸ்லெட் வீட்டுக்கு எடுத்துட்டு போகலாம். செயின்ஸு வெறும் நாலு கிராம்ஸ் பாருங்க, எவ்வளோ ப்ராடான செயின்ஸ் கொடுக்குறோம் பாருங்க. எல்லாமே just four grams. Lotus, Dhoni ஃபினிஷிங்லாம் எல்லாமே பக்கா ஃபினிஷிங்ல வந்திருக்கு பாருங்க. ஃபேன்சி செயின்ஸ் நிறைய வந்திருக்கு. லோட்டஸ், எஸ்லீஃபு எல்லாமே ஃபேன்சியான ஒரு பிரேஸ்லெட்ஸ் கலெக்ஷன் தான். இது செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் லாங் செயின்ஸ் பற்றி நான் சொல்லியே ஆகணும். எல்லாமே பாருங்க, எயிட் கிராம்ஸ்க்கு இருபத்தி நாலு இன்ச் அப்படியே தலையோடவே போடலாம். சொன்னா நம்பவே மாட்டேங்க, அந்த அளவுக்கான ஃபினிஷிங்ல வந்திருக்கு. எட்டு கிராமுக்கு இருபத்தி நாலு இன்ச்
பாப்பா
எவ்வளோ ப்ராடாக இருக்குன்னு பாருங்க, எவ்வளோ ப்ராடா எவ்வளோ ஃபினிஷிங்காக இருக்குன்னு பாருங்க. தாலி கொடியெல்லாம் வந்திருக்கு எயிட் கிராம்ஸ்க்கு. வேணா வெயிட் பாருங்க, ஜஸ்ட் எயிட் கிராம்ஸ், இருபத்தி நாலு இன்ச்சு எட்டு கிராம். இது பாருங்க எயிட் கிராம்ஸ், ரொம்ப பார்வையான செயின்ஸு. இது பாருங்க, இது எயிட் கிராம்ஸ் தான். ஒரு ஃபேன்சி செயின்ஸ்ல எட்டு கிராம் கொடுக்குறோம். நீங்க ஒரு பொருளுக்கு நம்ம கடையில ரெண்டு பொருள் எடுக்கலாம். பாருங்க, ரெண்டு செயின் போடுறேன் பாருங்க. இந்த ரெண்டு செயினையும் போடுறேன், இதையும் போடுறேன். இருபத்தி நாலு இன்ச்சுக்கு ரெண்டு செயின் எடுத்தீங்கன்னாவே பதினாறு கிராம்ஸ் தான். இந்த மாதிரி எல்லா செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கு நம்ம கடையில. இது ஃபேன்சி, ஒன்று ஃபேன்சி எனக்கு வேணும் அப்படின்னா இதுக்கு வாங்க. பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கு நம்ம கடையில. இதெல்லாம் பாருங்க, ஒன்று ஒன்று விஷயம் நான் சொல்லி ஆகணும். ஜஸ்ட் ஒரு கிராமுக்கு செயின்ஸ் கொடுக்குறேன். நம்ம கடையில் ஒரு ஸ்பெஷலான ஒரு செயின்ஸ் கலெக்ஷன்ஸ், இதை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லா மக்களும் வந்து நம்ம கடையில் வந்து பார்க்கறதுக்குனே வர ஒரு செயின்ஸ் கலெக்ஷன்ஸ்னா இதை தான் சொல்லுவேன். ஜஸ்ட் ஒரு கிராம்ல கொடுக்குற செயின், ஒரு கிராம்ல இருந்து தங்கமே நீங்க எடுக்கலாம். வேற லெவல் எல்லா கலெக்ஷன்ஸும் சொல்லுவேன். இதுல பாருங்க, கொடியில இருக்கு, கொடி ஃபேன்சி, நிறைய செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கு. இது மட்டும் இல்லாம லாங் செயின்ஸ் கலெக்ஷன்ஸை பத்தி நான் சொல்லியே ஆகணும். லாங் செயின்ஸ்ல பாருங்க, ஒரு டிஃப்ரெண்டான ஒரு முஸ்லீம்ஸ் வியர் பண்ற செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் நாங்கள் பண்ணியிருக்கோம். ரெண்டு பவுனுக்கு ரொம்ப அழகா ரொம்ப பார்வையா இருக்கு. அந்த செயின்ஸ் நான் காமிச்சே ஆகணும். இங்க பாருங்க, எல்லா பக்கமும் நாற்பது கிராம்ல பண்ண முடியும்னு சொன்ன செயினை நம்ம ரெண்டு பவுனுக்கு இந்த செயின்ஸ் பண்ணியிருக்கோம். எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. பாசி வெயிட் லெஸ் பண்ணிடுவோம். முஸ்லீம் நெராபெற போட்ட ஒரு டிசைன்ஸ்ல பண்ணியிருக்கோம். இருபத்தி நாலு இன்ச் இங்க பாருங்க, டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சில் இந்த ஒரு செயினை பண்ணியிருக்கோம். அவங்க ரொம்ப ஹாப்பி கஸ்டமரு. ஏன்னா எல்லா பக்கமும் முப்பத்தி ரெண்டு கிராம் நாற்பது கிராம்ல பண்ண முடியும்னதை நம்ம பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் ரெண்டு பவுனுக்கு பாசி வெயிட் லெஸ் பண்ணது போக நம்ம பண்ணியிருக்கோம். ஒரு டிஃப்ரெண்ட்டான ரொம்ப டஃப்பான ஆர்டர் நம்ம எடுத்து ரொம்ப லைட் வெயிட்ல பண்ணிட்டு இருக்கோம் தான் சொல்லுவோம். இந்த செயின்ஸ் பாருங்க மக்களே, இதெல்லாம் நீங்கள் இங்கே பார்க்கவே முடியாது தமிழ்நாட்டில், அந்த அளவுக்கான ஒரு செயின்ஸ் கலெக்ஷன் தான். பாருங்க பாருங்க, ஒரு ஃபேன்சி செயின்ஸ் கொடி இருக்கு, எல்லா எல்லா கலெக்ஷன்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஸ்டெட் கலெக்ஷன்ஸை பற்றி நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா அந்த அளவுக்கான ஸ்டெட் வெரைட்டிஸ் இருக்கு நம்ம கடையில். ஸ்டெட் இதில் இதுலேயும் ரிங்ஸ் இருக்கு பாருங்க. ஒரு கிராமுக்குலாம் ரிங்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. பார்த்தீங்கன்னா பேபி ரிங்ஸ்லாம் பாருங்க, ரொம்ப லைட் வெயிட்ல வந்துருக்கு. எல்லாமே முந்நூறு மில்லி அரை கிராமுக்கு ரொம்ப கம்மியான அமௌண்ட்ல நீங்க கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னா நீங்க எங்கேயுமே வர வேணாம், நம்ம கடைக்கு வரலாம். ஏன்னா அந்த அளவுக்கான ஒரு லைட் வெயிட்ல மட்டும்தான் நம்ம பண்ணிட்டே இருக்கோம். பாருங்க, இதோட வெயிட்ல ரொம்ப லைட் வெயிட்ல வந்துருக்கு. அரை கிராம்ஸ், ஜஸ்ட் அரை கிராம்ஸ்ல கொடுக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு இது ஒரு டிஃப்ரெண்டான டிசைன்ஸு. இது பாருங்க, பாய்ஸ் ரிங்ஸு, பெரிய ரிங்ஸ்லாம் இருக்கு. நான் சில பேர் ரொம்ப ப்ராடாக பெருசாக விரும்புவாங்க. ஜஸ்ட் டூ கிராம்ஸ்க்கு இந்த ரிங்ஸ் எடுக்கலாம் நீங்க. பாருங்க, ஜென்ஸ் போடுற மாதிரி பிளைனு கட்டிங்ஸு எல்லாமே just one point five grams அந்த மாதிரி வர வெயிட்லாம். வேணா வெயிட் போடுறேன் பாருங்க, ஒரு கிராம். இவ்வளோ பாரிவான ரிங்ஸு ஒரு கிராம் கொடுக்குறேன். ரொம்ப பெரிய கையாக இருந்தாலும் சைஸ் செட் ஆகும். பாருங்க, கட்டிங் ரிங்ஸு. இப்போ வந்து உங்களுக்கு பெரியவங்களுக்கு இருக்கிறதுல எனக்கு பேபிஸ்க்கு வேணும்னா அதுவும் கொடுக்குறோம். ஏழ்நூறு மில்லிலேருந்து பண்ணிட்டு இருக்கோம். அரை கிராமு ஏழ்நூறு மில்லி பாருங்க, ஏழ்நூறு மில்லி. நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. கேஸ்டிங்ஸ் கம்மல்ஸ் நிறைய பேர் கேட்டீங்க, ஆனால் இப்போ அந்த கலெக்ஷன்ஸ் வந்திருக்குன்னு தான் சொல்லுவேன். பாருங்க, செயின் டிராப்ஸ், செயின் டிராப்ஸ் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ் தான். பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெண்டு கிராம்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது, ரெண்டு மூணு. இது பாருங்க, இது ஒரு ஃபேன்சியான ஒரு ஸ்டட் கலெக்ஷன் தான். இது பாருங்க பாருங்க, இது ஒரு செயின் டிராப்ஸ் வச்சது. நிறைய வெரைட்டிஸ் வந்திருக்கு செயின் டிராப்ஸ் வச்ச மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ். எல்லாமே ரெண்டு மூணு எல்லா வெயிட்லயும் அவைலபிளா இருக்குன்னு தான் சொல்லுவேன். இது பாருங்க, ஜஸ்ட் ரெண்டு கிராமுக்கு பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய ஒரு கேஸ்டிங் கம்மல்ஸ், டெய்லி வியர் பண்ற கம்மலை நீங்க எடுக்கலாம். வெயிட் பாருங்க, ஜஸ்ட் டூ கிராம்ஸ். ஒரு டுவெல் தௌசண்ட் எபோலேயே இந்த ஒரு செயின் வச்ச ஒரு டிராப்ஸ் கம்மலை நீங்க எடுக்கலாம். நைன் ஒன் சிக்ஸ் ஆல்மார்க்ல இந்த இந்த ஒரு ஸ்டெட் கலெக்ஷன்ஸ் நீங்க எடுக்கலாம் தான் சொல்லுவேன். நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இங்க பாருங்க, அதுல வந்து மைக்ரோ ஸ்டோன்ஸ் வச்சு ஜஸ்ட் டூ கிராம்ஸுக்கு பாருங்க, எல்லாமே ரெண்டு கிராம் தான். பாத்தீங்கன்னா அதுல வந்து மயில் வச்ச மாதிரி ஒரு கம்மல்.
இது பாருங்க, இது ஜஸ்ட் டூ கிராம்ஸ் தான். பாருங்க, ஒரு ஃபோர் கிராம்ஸ்க்கு இவ்வளோ ப்ராடான கம்மல் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கான ஒரு ப்ராடான ஒரு ஸ்டெட் கலெக்ஷன்ஸு ரொம்ப அட்ராக்டிவாக ரொம்ப ப்ராடாக கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் அந்த அதுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப ப்ராடாக இருக்குது. ஜஸ்ட் ஃபோர் கிராம்ஸ்க்குலாம் இந்த மாதிரி கம்மல்லாம் நம்ம கடையில் கிடைக்கிது. ஒரு மேரேஜுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு அஞ்சு பவுன் போட்டாவே போதும். அந்த அளவுக்கான ஒரு செட் கலெக்ஷன்ஸில் நீங்கள் எல்லாமே எடுக்கலாம். பேங்கிள்ஸு, ஸ்டெட்டு எடுக்கலாம், ஒரு கிராமுக்கு செயின்ஸ் எடுக்கலாம், ரெண்டு கிராம் செயின்ஸ் எடுக்கலாம். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் பீட்ஸ் வச்ச ஒரு ஸ்டெட் கலெக்ஷன் தான் இப்போ நான் காமிக்கிறது. இதுக்கான பீட்ஸ் நாங்கள் லெஸ் பண்ணி கொடுத்துருவோம். எல்லாமே லைட் வெயிட்ல இருக்கங்காட்டி எல்லாமே உங்களுக்கு லெஸ்ஸிங் வேல்யூ கிடைக்கும். ஸ்டோன்ஸ் வேல்யூ லெஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் பாருங்க, ரெண்டு கிராமுக்கு பாருங்க எவ்வளோ ப்ராடாக இருக்குன்னு பாருங்க. இந்த ஸ்டெட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பண்றது எல்லாமே. பாருங்க, இதுல வந்து ஸ்டோன்ஸ்லாம் வச்சு நிறைய ஃபேன்சியான டிசைன்ஸ்லாம் இருக்கு. இது பாருங்க, இது ஒரு ஃபேன்சியான ஒரு டிசைன்ஸு. வெயிட் பாருங்க, ஒரு கிராம் இரநூத்தி எண்பது மில்லிக்கு இந்த ஒரு ஃபேன்சி ஸ்டெட்டு நீங்கள் எடுக்கலாம். ஸ்டோன் வச்ச ஒரு கம்மல் இருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லா டிஃப்ரெண்ட்டான ஒரு கம்மலையும் நீங்கள் எடுக்கலாம். பாருங்க, ஸ்டோன்ஸு,
இந்த எல்லாமே காமிச்சிருக்காங்க.
ஜே மாதிரி பேட்டர்ன். இதெல்லாம் பாருங்க, பேபிஸ்க்கும் சரி பெரியவங்களுக்கு போட்டாலும் சரி அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஸ்டெட் கலெக்ஷன் தான். பாலக்கா ஸ்டெட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. நிறைய கலெக்ஷன்ஸ் மிக்சடில் இருக்கு. இங்க பாருங்க, பேபிஸ்க்குலாம் பாருங்க அழகா இருக்கு பாருங்க. ரொம்ப அந்த ஸ்டோன்ஸும் சரி டைமண்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. ஜே மாதிரி பேட்டர்ன்ஸு ஒன்றரை கிராமுக்கே நீங்க எடுக்கலாம். இந்த மாதிரி ஸ்டோனு, ஜே பேட்டர்னு. அதில் பார்த்தீங்கன்னா ஜே பேட்டர்னில் வந்து மைக்ரோ ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி அதுக்கு பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஃபுட்பால் பால்ஸ் ஸ்டோன்ஸில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஃபேன்சியாக இருக்குது. எல்லா கலெக்ஷன்ஸும் ஒரு வேற லெவல். இங்கே பாருங்க மக்களே, ஒரு ஆச்சரியமான ஒரு கலெக்ஷன் தான் சொல்லுவேன். அந்த அளவுக்கான ஒரு ஃபேன்சியான ஒரு ஸ்டெட் கலெக்ஷன்ஸ் தான். ஏன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. பார்த்தீங்கன்னா ரெண்டு கிராமுக்குலாம் பாருங்க, இவ்வளோ ப்ராடான stud just two grams. Weight போடுறேன் பாருங்க, ரெண்டு கிராம். அது மட்டும் இல்லாமல் ஜென்ஸ்க்கு ஒரு ஃபேன்சியான செயின்ஸ் இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். பன்னெண்டு கிராமுக்கு இந்த ஒரு ஃபேன்சி செயின்ஸ் நீங்கள் எடுக்கலாம். ரொம்ப ஒரு ஃபேன்சியாக விரும்பணும், எங்கேயுமே நான் பார்க்க முடியாத ஒரு கலெக்ஷன் எனக்கு கிடைக்கும்னா இந்த செயின்ஸ் நீங்கள் எடுக்கலாம். இங்கே பாருங்க, பன்னெண்டு கிராம் அட்டாச்சு இல்லை. ஒரு கிராமுக்கு பாருங்க, பேபி ஸ்டெட்டு, ஹாட் கம்மல் பாருங்க, குட்டி மைக்ரோ ஸ்டோன்ஸ் வச்சு காமிச்சாச்சு. பேபி ஸ்டெட்டு வெயிட் பாருங்க, ஒரு கிராம். சைடு மாட்டல்லாம் வந்திருக்கு. எல்லாமே ஏழ்நூறு மில்லியிலேருந்து வந்திருக்கு. பாருங்க, ஃபேன்சியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸ்டோன்ஸு, பிளைனு எல்லா கலெக்ஷன்ஸ் இருக்குது. மாலை வந்த மாதிரி டிசைன்ஸு, முத்து டிசைன்ஸு பாருங்க. தொள்ளாயிரம் மில்லி, தொள்ளாயிரத்தி நாற்பது மில்லி, எல்லா வெயிட்டும் லைட் வெயிட்டில் அவைலபிளாக இருக்குது. சைடு மாட்டல்லையும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. முடி மாட்டலு, ஃபேன்சி மாட்டலு, சுத்து மாட்டல் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிராம்ஸ்லேருந்து நம்ம கடையில் கொடுத்துட்ருக்கோம். மற்ற பக்கமெல்லாம் டூ கிராம்ஸில் தான் அவைலபிளாக இருக்கும். நீங்கள் லைட் வெயிட்லேயே நம்ம கடையில் எடுக்கலாம்.